சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். வாங்க.
நம்ம ஷோரூம் பற்றி அப்படியே டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸ்ன்ட்டு நம்ம வச்சிருக்கோங்க.
சூப்பருங்க சார்.
இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா 24 வருஷம் நமக்கு அனுபவம் இருக்கு இந்த ஃபீல்டில். இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து ஈரோட்லேயே ஆரம்பிச்ச ஆஃபீஸு.
இப்போ நம்மளோட கார்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய வண்டி இருக்குங்க, எல்லா பிராண்ட்ல இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதியில பிரீஸாங்க, சிங்கிள் ஓனருங்க. 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயருமே நியூ, இன்சூரன்ஸும் இது கரண்ட்ல இருக்கு. இது ABS, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. டோரோ, டிக்கியோ, பேனட்டோ எதுவுமே இருக்காது. சின்ன டென்ட்டு கிராச்சஸ் கூட பார்க்க முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி, டாப் எண்ட் மாடலு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபா சொல்கிறாங்க. டீசல் வந்து இப்போ டிமாண்டாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் வண்டி டிமாண்டாக இருக்குது. இந்த வண்டி இது பேங்க் லோன் போட்டிங்கன்னா ஒரு 6 to 6.5 லட்ச ரூபா வரைக்கும் லோ இன்ட்ரெஸ்ட், அதாவது 60 பைசாலேருந்து 90 பைசா வரைக்கும் நம்மளால் இதுக்கு லோன் வாங்கி தர முடியும். அதர் டீட்டெயில்ஸ் வேணால் என்னோட நம்பர், பர்சனல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாருதியில் வேகனாருங்க, VXI. இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ங்க. மாடல் 2018, 2 ஓனருங்க. வெறும் 85,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது AC, power steering, power window எல்லாமே வந்துடும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும்தான் இதில் இருக்கும். நம்ம எல்லாமே ப்ளஸ் மைனஸ் சொல்லி தான் நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல லெதர் சீட் கவருங்க, நல்லா ஸ்டிச்சிங் நல்லா தைச்சு போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஹை லுக்காக இருக்குது. லாஸ்ட் இயர் வண்டி எடுத்த மாதிரி இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி வண்டி தான் ஒவ்வொன்றும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது ப்ரைஸ் அவங்க கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா கேட்குறாங்க. இதுக்கு நம்ம பேங்க்ல ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும், அதாவது ஒரு 60 பைசா டு 90 பைசாக்குள்ள நம்ம வந்து லோ இன்ட்ரெஸ்ட்ல நம்மளால வாங்கி தர முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வாங்கி தர முடியும். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் அதிகமாக நம்ம கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இது வந்து கஸ்டமர் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இந்த வண்டியை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். இந்த வண்டி வேணும்னா அதர் டீட்டெயில்ஸ் ஃபோட்டோ வேணும்னா என்னோட பர்சனல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வேல்ஸ்வேகனில் வென்டோங்க. இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு 2011 மாடலு. இவ்வளோ லோ கிலோமீட்டராக ஓடின வண்டி கிடைக்காது. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஒவ்வொரு டைம் ஈரோடு ஐஸ்வர்யா காசில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, சர்வீஸ் ரெக்கார்டு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி மட்டும் தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheel வந்துடும். டாப் எண்ட் மாடலு வித் auto கீரோட இருக்கு. இது ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 4,30,000 தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இதில் ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் கூட பார்க்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா வின்ஷீல்டு கூட நம்ம மாற்றல. அந்த மாதிரி கஸ்டமர் வந்து ஒரு 4-5 வண்டி வச்சிருக்கிறனால இந்த வண்டி யூசேஜே இல்லைன்னு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸில் எப்பயுமே போஸ்ட் பண்ணுவோம்.
இந்த வண்டியை நீங்கள் வந்து புக் பண்ணும்போது சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வண்டி, ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இது பேங்க் லோனு, அதாவது ப்ரைவேட் லோன்னா ஒரு 2.5 to 3 லட்ச ரூபா வரைக்கும் என்னால் வாங்கி தர முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் வேகனாருங்க, 2011 மாடலு, 2 ஓனரு. இது வெறும் 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, எந்த டென்ட்டு கிராச்சஸ் இருக்காது. டயர்ஸும் நல்லா இருக்கு. ஏசி ஃபுல் கூலிங்கில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட் இருக்கு. ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்த ஃபீலிங்கே இருக்காது. இது ப்ரைஸ் அவங்க கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா கேட்குறாங்க. சின்ன வித்தியாசம் தான் கொடுப்பாங்க. இதுக்கு லோனே ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ப்ரைவேட்லேயும் பேங்க்லேயும் நம்ம வந்து ட்ரை பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 13 14க்கு மேலே இருக்கிற வண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எடுத்தீங்கன்னா எந்த வித செலவு இல்லாத வண்டி தான் நம்ம வந்து சேல் பண்ணியிருக்கோம். ப்ரைஸும் கம்பேர் பண்ணுங்க, அதே மாதிரியும் குவாலிட்டியும் வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் Iswarya cars, Erode Iswarya கார்ஸ்னால் எந்த மாதிரி வண்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஒவ்வொன்றும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடிபடாத வண்டியும், இன்ஜின் நல்லா இருக்கிற வண்டியும், கீர் பாக்ஸு, கிளச்சு, இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கிற வண்டி தான் நம்ம வந்து நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம 24 வருஷமாக இந்த ஃபீல்டில் நம்மளால் இருக்க முடியுது. வண்டி இந்த மாதிரி தெளிவான வண்டி தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதர் டீட்டெயில்ஸ் வேணும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்கோடால ரேபிட்ங்க, ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், 2015 மாடலு, சிங்கிள் ஓனரு. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, சின்ன டென்ட் கிராச்சஸ் கூட இருக்காது. நம்ம வண்டி எல்லாமே ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸ்னா இந்த மாதிரி தெளிவான வண்டி தான் நம்மக்கிட்ட இருக்கும். நீட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா புது வண்டி எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு விஐபி வண்டி தான். இது வந்து வேற வண்டி நம்ம அவங்க எடுத்துட்டாங்க, BMW எடுத்ததுனால இது கொடுக்குறாங்க. நூடில்ஸ் மேட் போட்டிருக்காங்க, நல்ல லெதர் சீட் கவரு. இது வந்து பார்த்தீங்கன்னா top end model, ABS, air bag, alloys, டயர்ஸும் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. இது யூசேஜே இல்லாதனால அவங்க இன்சூரன்ஸ் போடல. இது ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. இது நம்மளோட ஷோரூம்லேயே ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. இது ஸ்கோடா ரேபிட் லைக் பண்ணுறவங்க இருந்தால் இதுலேயே ஒரு 4-5 வண்டி மாடல் ஹையராகவும் இருக்கும், லோவாகவும் இருக்குது. என்னோட பர்சனல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கோடா ரேபிட்டே 4-5 வண்டி இருக்குது, இந்த டைம் நம்ம காமிக்கலாம். டயர்ஸும் நல்லா இருக்குது. எடுத்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் மட்டும்தான் இது போடணும். ப்ரைஸும் நெகோஷியபிள் தான். ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இதோட அப்போ அதர் டீட்டெயில்ஸ் வேணும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா மகேந்திரால ஸ்கார்பியோங்க, 2011 மாடலு, ஹவாக் இன்ஜின். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,27,000 சம்திங் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர், அதாவது 2011 மாடலில் சிங்கிள் ஓனரில் கிடைக்காது. லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு 5000 ஒரு வண்டி நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000க்கு மேற்பட்ட கஸ்டமருக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அது அந்த வண்டி உடனடியாக புக் ஆகி சேல் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ யாராச்சும் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து உடனடியாக கால் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 டயருமே புதுசு. இன்சூரன்ஸு இந்த இயர் எண்டு வரைக்கும் இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இதோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா இன்ஜின் தாங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும், ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. அதாவது 2011 மாடலில் சிங்கிள் ஓனரில் மகேந்திரா ஸ்கார்பியோ கிடைக்காது. இது டிமாண்டான வெஹிக்கிள். நிறையா கஸ்டமர் என்னை கால் பண்ணாங்க. இது வந்து அவங்க ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5,65,000 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம், அனுசரித்து கிடைக்கும். அரோசி வேணும் அப்படின்னா உடனே கால் பண்ணி உடனே புக் பண்ணுங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா வேர்ல்ஸ் வேகனில் போலோ ஹைலைனுங்க. மதுரை நம்பரு, 2 ஓனரு, வெறும் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். இன்ஜினும் 100% இருக்குது. நல்ல லெதர் சீட் கவர் தைச்சு போட்டிருக்காங்க. இது வந்து ஹைலைன்னால இது வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheels, company set, volume control ஸ்டேரிங்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எந்த வித வேலையும் இல்லாத வண்டி தான் நம்ம வந்து ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸில் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஹைலைட்டான வண்டி. ப்ரைஸ் அவங்க கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, 4,15,000 தான் சொல்கிறாங்க. இது பேங்க்ல லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 lakhs வரைக்கும் நம்மளால் வாங்கி தர முடியும். பேங்க்ல இல்லை ப்ரைவேட்டில் வந்து நம்ம லோன் பண்ணி தரலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடும். நம்ம ஒவ்வொரு வண்டி ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸில் நம்ம காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி தான். Local number, low kilometre, low mileage, அதாவது சர்வீஸ் ரெக்கார்டோட தான், எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, அடிபடாத வண்டி தான் நம்ம வந்து நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் 24 இயர்ஸாக நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியுது. எத்தனையோ கஸ்டமர் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சார், நீங்கள் வீடியோவில் சொல்கிறதும் சரி, நேரடியாக வந்து பார்த்தாலும் அந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வண்டி வாங்கினீங்களாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து என்னோடய ஷோரூமில் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியோட குவாலிட்டி, ப்ரைஸு எல்லாமே தெரியும். எங்கிட்ட வாங்கின கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியான வண்டி நான் அதிகமாக ஈரோடு, அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் விசிட் பண்ணி பாருங்கள். எந்த வண்டி, இந்த வண்டி சும்மா ஒரு 10 வண்டி 20 வண்டி தான் நம்மளால் காமிக்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மெயின், அதாவது ஈரோடு சிட்டியில் ஈரோடு ஜிஹெச் பக்கத்தில் தான் இருக்குது நம்மளோட ஷோரூம். அதனால் நம்ம பிரான்ச்லேயும் இருக்குது, அது இல்லாமல் கஸ்டமர் பிளேஸ்லேயும் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வண்டி, any brand, any model, any budget எதாக இருந்தாலும் என்னோட பர்சனல் நம்பர் 63749 11316. திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், 63 749 11316 கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட ஸ்டாஃபுங்க உங்களுக்கு ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ், ப்ரைஸோடு உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்புறம் கிளம்பி வாங்க. உங்களோட டைமையும் சரி, உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ் அனுப்பி அந்த வண்டியை நாங்கள் புக் பண்ணி தரோம், லோனும் பண்ணி தரோம். ஹுண்டாயில் i20 மேக்னாங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service, full and full company சர்வீஸ்லேயே இருக்குது, ஃபுல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டயர்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு டயர்ஸும் நல்லா இருக்கு. இன்டீரியரு, அவுட்லுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு 90% இதுக்கு நம்ம லோன் பண்ணி தர முடியும். நல்லா ஹுண்டாய்க்கு நல்லா லோன் தந்துட்டு இருக்காங்க. 15, ரெண்டு ஓனர், 1,10,000 தான் ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. TN 32. எந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இந்த வண்டியை பற்றி அதர் டீட்டெயில்ஸ் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் கிராண்ட் i10ங்க, நியாஸு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. TN 81 number, single owner, 67,000 kilometre service ரெக்கார்டுங்க. இது ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். இது புது வண்டி, ஒரு 67 தான், வருஷத்துக்கு ஒரு 20 தான் ஓடி இருக்கு. அந்த மாதிரி வண்டி, இந்த மாதிரி வண்டி நிறையா வண்டி நம்மக்கிட்ட வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90% நம்மளால் லோன் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர முடியும் பேங்க்கில். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. டியூல் ஏர் பேகு, ABS எல்லாமே வந்துடும். சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. கஸ்டமர் வந்து இது வந்து வேற வண்டி அப்கிரேட் பண்ணுறதுனால இது வந்து வேற வண்டி எடுத்துட்டாங்க, அதனால் இந்த வண்டி சேல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நியூ வெஹிக்கிள் 2023, 22, 20 லோ கிலோமீட்டர் வெஹிக்கிள் நிறைய இருக்குது. இந்த வண்டி மட்டும் இல்லை, மாருதியில் 800 வெறும் 4000 கிலோமீட்டர் ஓடின வண்டி இருக்குது. இந்த மாதிரி ஸ்கார்பியோ, இந்த மாதிரி வெறும் 2000 1000 கிலோமீட்டர் ஓடின வண்டி நிறையா வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. எந்த வண்டி வேணுனாலும் என்னோட பர்சனல் நம்பர் 63749 11316க்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ், அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் செலிரியோங்க. செலிரியோ எப்பயுமே டிமாண்டான வெஹிக்கிள் தான். இது வந்து TN 58 number, ரெண்டு ஓனரு, ZXI, வெறும் 88,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஒரே ஒரு சின்ன டென்ட்டு தான் இருக்கும், கிராச்சஸ் கூட இருக்காது. டயர் ஈவனாக ஒரு 90% இருக்கும். இன்சூரன்ஸும் ஒரு 4 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து ABS air bag வர மாடல். இது வந்து வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் வந்துடும். கம்பெனி செட்டு வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. நல்ல சீட் கவர் தைச்சு போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல மேட்டு, காஸ்ட்லியான மேட்டு. ZXIனால இது டாப் எண்ட் மாடலுங்க. மதுரை நம்பரு, ரெண்டு ஓனரு வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான வண்டி, ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இது அப்போ ஒரு இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 80 to 90% நம்மளால் பேங்க் லோன் வாங்கி தர முடியும். வண்டி தெளிவான வண்டி. எந்த ஒரு எப்படி சொன்னீங்கன்னா ஒரு பெயிண்ட்டு கூட ஃபேடாக இருக்காது, கிராச்சஸாக இருக்காது. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இந்த மாதிரி செலிரியோலேயே ஒரு 5-6 வண்டி இருக்குது. அதர் டீட்டெயில்ஸ் வேணால் என்னோட பர்சனல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே நாங்கள் அனுப்பிவிட்றோம். இந்த இதுலேயே ஆல்டோ 800, ஆல்டோ K10, இந்த மாதிரி மாருதி வெஹிக்கிள்லேயே நிறைய வண்டி நம்மக்கிட்ட இருக்குது.
எந்த வண்டி வேணாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட்டு விடிஐங்க, 11 கடைசி 12, வெறும் 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இந்த டைப் இந்த இயரில் வந்த இன்ஜின் 100% நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை லைக் பண்ணி நிறையா பேர் ஸ்விஃப்டில் டீசல் வண்டி லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வண்டி மட்டும் ஒரு 4 to 5 வண்டி இருக்குது. டீசல் வண்டி டீசல் நிறுத்தினால பார்த்தீங்கன்னா டீசலே வேணும்ன்ட்டு நிறைய பேர் லைக் பண்ணி வராங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு 5-6 வண்டி இருக்குது. டயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஈவனாக உங்களுக்கு ஒரு 75%க்கு மேலே இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி, லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நல்ல டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸும் நல்லா இருக்குது. 2 ஓனரு, விடிஐ, சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். ஆனால் வண்டி வந்து இன்ஜின் ஹைலைட், இன்ஜின் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. ஸ்விஃப்டில் பெட்ரோல் டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு மேற்பட்ட வண்டி இருக்குங்க. 2007லேருந்து 2020 வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்விஃப்ட்டுனாவே எப்போ வேணால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். அந்த அளவிற்கு ஒரு 10 to 20 வண்டி இருக்குது. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி இருக்குது. அதர் டீட்டெயில்ஸ் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். மாருதியில் ஆல்டோ LXI 2010 model, single ஓனருங்க. வெறும் 1,21,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Original kilometre. Tyres பார்த்தீங்கன்னா ஈவன் 90% இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. பெயிண்ட்ஸோ 100% இருக்குங்க. டோரோ டிக்கியோ பேனட்டோ எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஏசியும் கூலிங் இருக்குது. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம வந்து ஐஸ்வர்யா கார்ஸில், ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு லோன் போட்டால் ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து ப்ரைவேட்லேயோ லிமிடெட் ஃபினான்ஸ்லேயோ நம்ம பண்ணித்தர முடியும். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வித செலவும் இல்லை. ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, டென்ட்டு கிராச்சஸ் இருக்காது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இந்த மாதிரி ஆல்டோலேயே எங்கிட்ட ஒரு 2007லேருந்து 12 வரைக்கும், இது ஓல்டு ஆல்டோ, இது எப்பயுமே டிமாண்டில் தான் இருக்கும். இந்த மாதிரி வண்டி ஒரு 10 to 15 வண்டி எங்கிட்ட இருக்குது. அதர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய பர்சனல் நம்பருக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே நாங்கள் அனுப்பிவிட்றோம். இது மாருதியில் ஸ்விஃப்ட் விடிஐங்க. இது குவாட்ரா ஜெட் இன்ஜின். இந்த நிறையா பேர் இது லைக் பண்ணுவாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,59,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டரு. இன்சூரன்ஸும் இந்த இயர் 2 வரைக்கும் இருக்குது. டயர்ஸும் பார்த்தீங்கன்னா 70%க்கு மேலே இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்த சீட் கவர் தான். அந்த அளவுக்கு யூசேஜே இல்லாத வண்டிங்க. இது எடுத்தீங்கன்னா எந்த செலவு இல்லை. இது இதோட வண்டியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இன்ஜின் தாங்க. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஷோரூமில் நிறுத்தி நம்ம வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த வண்டி மட்டும் இல்லை, இனோவா 800, ஸ்கார்பியோ நியூ 2022, 23, 20, இது எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பிரான்ச்சஸில் இல்லாமல் பிரான்ச்சஸ்லேயும் இருக்குது, மெயின் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அது இல்லாமல் கஸ்டமர் பிளேஸில் நிறைய வண்டி இருக்குது. கார்ஸ்னாவே என்னோட ஈரோடு ஐஸ்வர்யா கார்ஸுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எல்லா வண்டியுமே நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரைஸோட எங்கள் ஸ்டாஃபுங்க உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பி வரலாம். வண்டி தெளிவான வண்டி மட்டும் தான் நம்ம ஷோரூமில் நிற்கும். அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம்.